This video sponsored by Buymote. Buymote app download பண்ணுங்கள், ஷாப்பிங் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
என்கிட்ட ஒரு நாள் கவுன்சிலிங்க்கு ஒரு பிள்ளை வந்துச்சுங்க. ரொம்ப வெளிப்படையாவே சொல்றேன். பதினேழு வயசு நாதன் சார். ஒரு லவ் அஃபேர். புள்ள படிக்க மாட்டேங்குது, ஃபர்ஸ்ட் இயர். லவ் அஃபேர் பண்ண பையனுக்கு முப்பது வயசு தாண்டி இருக்கு. இந்த பிள்ளை கேட்கவே மாட்டேங்குது. நான் அந்த குழந்தைய கூப்பிட்டு ஒரு அஞ்சு நாள் சிட்டிங் அந்த குழந்தை கிட்ட பேசுறேன். அந்த குழந்தை ஒரு மாதிரி மெல்ட் ஆயிட்டு அது புரிஞ்சுக்கிச்சு, இப்போ இருக்கிற என் வாழ்க்கையில நான் படிக்கணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சிருச்சுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நான் இனிமேல் படிக்கிறேன், இதை பத்தி எல்லாம் நான் இனிமேல் பேச மாட்டேன், thank you அப்படின்னு எந்திரிக்கும் போது அவங்க அம்மா சொன்னாங்க, சனியனே இதைத்தானே ஆறு மாசமா நான் சொன்னேன், இப்ப என்ன செய்யறது? இந்த பெற்றோர்கள் இருக்கிறீங்கல்ல, நீங்கள் தான் உங்கள் குழந்தைகளின் கற்றலை தடுத்து நிறுத்துகிறீர்கள். ஆசிரியரா நான் சொல்றேன், ஆசிரியரா சொல்றேன். ஒரு குழந்தை கிட்ட நான் பேசுறேன் இன்னைக்கு, ஆறு வயசு குழந்தை, எனக்கு தெரியாதா? அந்த குழந்தைக்கு ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு தெரியாதா? சொல்லவே விட மாட்டேங்குது அவங்க அம்மா. உன் பேர் என்ன? ஹேமந்த். உங்ககிட்டயா கேட்டேன். என்ன படிக்குது? First standard. எந்த ஸ்கூல்ல படிக்குது? ஆ, இந்த பள்ளிக்கூடத்துல. உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? விளையாடும், நிறைய விளையாடுவான். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தா என்று பிளஸ் டூ படிக்கிற குழந்தைக்கு, பிளஸ் டூ முடித்த குழந்தைக்கு கையில் கொடுக்கிறேன் அட்மிஷன் பிஆர்ஓவானா. அது அவங்க அப்பா வாங்கி ஃபில்அப் பண்றார். ஏன்னா அவன் தப்பா ஃபில்அப் பண்ணுவாளாம். பண்ணட்டோங்கிற நான் அடிச்சு எழுது, வாழ்க்கையில் கற்றுக்கொள், எல்லாவற்றையும் நீங்களே தரணும்னா வாங்க ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து ஜாயின் பண்ணுங்க, கெமிஸ்ட்ரி படிக்கணும், ஓகேவா? அனுமதியுங்கள் குழந்தைகளை. இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், குழந்தைகள் குழந்தைகளாக இருப்பதற்காகத்தான் பள்ளிக்கூடத்திலும் நம்முடைய வீடுகளிலும் இருக்கிறார்களே தவிர வளர்ந்து பெரியவர்கள் ஆவதற்காக அவர்கள் நம் வீட்டில் குழந்தைகளாக இல்லை என்பதனை எப்பொழுது நமக்கு புரிய வரும்? அவர்களுடைய குழந்தை தன்மையை அனுபவிங்களே. உடனே பெரிய ஆளாயிரணும். நீ வக்கீலாவு, நீ அவங்க அப்பா ஒருவர், நீ ஐபிஎஸ், அவங்க மாமா ஒருவர், ஏய் டாக்டர் ஆவுடா. பத்தாவது வரைக்கும் அது எல்லாத்தையும் கேட்டுட்டு பிளஸ் டூ வரைக்கும் போவோம், ஒன்னும் ஆக மாட்டேன் போ.
மனநோயாளியா சுத்துது. பல நேரங்களில் குழந்தைகள், நான் ரொம்ப கற்றலில் நான் அந்த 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 பாயிண்ட சொல்றேன். நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன் இந்த பாயிண்ட. நல்லா படிக்கிற குழந்தை ஏதாவது வீட்டுல இருந்தா அடுத்தவங்கிட்ட காட்டி பெருமைப்படாதீங்க. ரொம்ப பிரஷர் குழந்தைக்கு தெரியுமா? ரொம்ப மண்டை காஞ்சிரும் அந்த குழந்தைக்கு. ஐயோ என் குழந்தை பர்ஃபெக்ஷனலிஸ்டுங்க, எல்லாத்துலயும் ஃபர்ஸ்டா வரும், அதுக்கு ஆப்ஷனே கிடையாது. உடனே பிள்ளைய வச்சு சில பேர் வந்து சொல்லுவாங்க பாருங்க, என் பிள்ளைதான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ். நம்ம வீட்டுல ஒண்ணு இருக்கும், அது எதுக்கும் போகாது, ஒன்னும் படிக்காது. அது நம்ம வீட்டுல இருக்கும், சூப்பரா இருக்கும். நான் சொல்றேன், அந்த மாதிரி வீட்டுல குழந்தைங்க இருந்தா நீங்க எல்லாம் பாக்கியசாலிகள். சூப்பரா படிக்கிற குழந்தை நல்லா சம்பாதிக்கும். ம் ஃபர்ஸ்ட் மார்க் பாக்குற குழந்தை நிறைய சம்பாதிக்கும். ரெண்டாவது வகை ஒண்ணு இருக்குது, என்னை விட ஜாக்லின் சூப்பரமா படிக்கும், அது ஹெட்மிஸ்டர்ஸா இருந்து சூப்பரா சம்பாதிக்குது. நான் சுமாரா படிப்பேன், அவளை விட கூடுதலா சம்பாதிக்கிறேன். என்னை விட படிக்கவே படிக்காத ஒண்ணு, அதுக்கு தெரியும் லட்சுமி, அது ஒரு தொழிலதிபரா இருக்குது. நிறைய மார்க் வாங்கினா நிறைய சம்பாதிக்கலாம். என்ன மாதிரி திறமைசாலியும் கூடுதலா இருந்தா இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கலாம். எல்லாரையும் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு உன்னுடைய சிஸ்டம், உன்னுடைய மற்ற விஷயங்கள்லாம் என்னுடைய விஷயத்துக்கு ஒத்து வராதுப்பா, என் வாழ்க்கை நான் வ- வழி அமைச்சிக்கிறேன்னு சொல்லி தனியா போற ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை இந்த ரெண்டு பேருக்கும் சம்பளம் கொடுக்கிற ஆளா வரும். அதான் இந்த தமிழ்நாட்டின் வரலாறு. அதான் இந்த தமிழ்நாட்டின் வரலாறு. குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க விடுங்களேன், அதைத்தான் அவர் சொல்றார்.